السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله صلى الله عليه وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين أجمعين ما بعد فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان الحميد. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. إنما الصدقات للفقراء والمساكين والعاملين عليها والمؤلفة قلوبهم وفي الرقاب والغارمين وفي سبيل الله ومن السبيل فريضة من الله والله عليم حكيم. على ألا الله நிகற்ற அன்புடையவும் அல்லாஹுவின் பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன் உயிருக்கு உயிரான உயிரிடம் மேலான முகமது ரசூலுல்லாஹி சல்லு அலிக் வசல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் சுண்ணத்தை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சகாபாக்கள் தாபிரிகள் தபால தாபிரங்கள் அப்துதாபுகள் அவுலியாக்கள் இறைநேசர்கள் சாலிஹிங்கள் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் வந்து சேரட்டுமாக மிகம் நிறைந்த நாளில் நம்முடைய எல்லா அமல்களையும் அகவல் செய்வானாக நம்முடைய தாக்களை அல்லாஹ் தகவல் செய்வானாக ஆரோக்கியமான வாழ்க்கையை அல்லாஹ் தருவானாக பாவத்தை விட்டும் பாவத்தின் தொடர்பை விட்டும் பாதுகாப்பானாக தருவானாக அவன் போதுமானதாக வைப்பானாக ஹராமை விட்டும் ஹராமின் தொடர்பை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பானாக வட்டி லஞ்சம் போன்ற ஹராமான பொருளாதார அல்லாஹ்வுக்கு பிடிக்காத செயல்களை விட்டு அல்லா நம்ம நம் குடும்பத்தையும் அல்லாஹ் பாதுகாப்பானாக நாம் ஓதிய கேட்ட அனைத்து இறைவசனங்களுக்கும் நிறைவான நல்ல கூடி அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக சொர்க்கத்தை அல்லாஹ் நமக்கு கூடியாக தருவானாக முகமது சல்லா அலி சொல்லத்தோடு ஜன்னத்தில் இருக்கிற பெரும் பாக்கியத்தை எல்லாம் நமக்கு நசைவாக்கி தருவானாக அல்லாஹ்வின் மேலான பொருத்தத்தையும் அவனது மேலான நிபா இந்த சந்திப்பையும் அல்லாஹ் நமக்கு அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக நோமினங்களே இன்று ஓதப்பட்ட சூரா சூரத்து தௌபா தௌபாவினுடைய சூரா இந்த சூறாவில் மிக முக்கியமாக அல்லாஹ் ஜகாத்தினுடைய முக்கியமான சட்டங்களை அல்லாஹ் இந்த சூறாவிலே பேசுகிறான் பொதுவாக குரானில் ஒரு சில சூறாக்கள் இருக்கிறது நமக்கு தேவையான சட்டங்கள் எந்த சூறாவில் இருக்கிறது என்பதை குறைந்தபட்சம் அந்த அளவுக்காவது குரான நாம தெரிஞ்சு வச்சுக்கணும் உதாரணமாக மகரமியத்து சம்பந்தமாக எந்த சூறால பார்க்கலாம் என்று நம்ம சூறான் மகரம் என்ன யார் யார் மகரமோ என்று சட்டத்தை அல்லாஹ் வரிசையாக சொல்றான் வாரிசுரிமை சம்பந்தமாக எதுல படிக்கலாம் குரான்ல எந்த ஆலயத்துல இருக்கும் எந்த சூறால இருக்கும் எந்த அத்தியாலயத்துல இருக்கும் சூறான் அல்லாவுக்கால வாரிசுரிமை பத்தி அல்லாஹ் சொல்றான் அதே மாதிரி ஜக்காத்தை பத்தி யாருக்கு கொடுக்கணும் ஜக்காத்து யாருக்கு கொடுக்கணும் கடமைப்பட்டவங்க யாரு இதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா சூரத்து தௌபாவை நாம என்ன செய்யணும் படிக்கணும் தௌபாங்கிறது ஒரு ஜிசு தான் இருக்கும் அல்ல அதுல சக்காத்தை பத்தி மூன்று இடத்துல அல்ல வெவ்வேறு விதமாக அல்லாஹ் அல்ல வந்து அல்லாஹ் அல்லாஹூத்தால சக்காத்து கொடுக்கலன்னா என்ன விபரீதம் என்று ஒரு ஆயத்தில் அல்லா பேசலாம் இன்னொரு ஆயத்துல யார் சக்காத்து பெற தகுதியானவங்க

யார் கொடுக்கணும்ங்கிறது செல்லல்லா அரிசனம் சொல்றாங்க எந்தெந்த பொருட்கள்ல கொடுக்கணுங்கிறது செல்லல்லா அரிசனம் சொல்றாங்க ஆனா யாருக்கு கொடுக்கணுங்கிறது மட்டும் அல்ல அது யாருக்கு போய் சேரணும் ஜக்காத்துக்கு பாத்தியப்பட்டவங்க யாரு இன்னொரு அல்லாஹ் அல்லாவுக்காக ஜக்காத்து கொடுத்தா என்ன நன்மை இருக்குங்கிறத இந்த சூரத்து தௌபாவிலேயே மூன்று இடத்துல அல்லாவு தால ஜக்காத்து சம்பந்தமான குறிப்புகளை கொடுக்கிறான் நான் இன்னைக்கு மிக முக்கியமாக சொல்ல

அல்லாஹ் முடிவு பண்ணாங்க அல்லாஹ் تعالی சொல்லி ஒரு எட்டு கூட்டத்தினர்களை அல்லாஹ் تعالی சொன்னான் அதுக்கு முன்னால ஜகாத் பத்தி இன்னொரு விஷயத்தை நீங்க விளக்கணும் ஜகாத் மூணு கட்டமாக இந்த உம்மத்துக்கு கடச்சிச்சு மக்காவுல இருந்த கால கட்டங்கள்ல வாதீமு ஸலாத்த வாது ஜகா இப்படி ஆயத்துக்கள் இறங்கும் நீங்க தொழுகுங்க ஜகாத் கொடுங்க தொழுகை எவ்வளவு முக்கியமோ அதே அளவுக்கு ஜகாத் ஆனா

சக்காத்து இருந்துச்சு ஆனா கடமையாகல கடமையாகல கொடுக்க நல்லா சொல்லிட்டான் கொடுத்தார்கள் மதீனாவுக்கு வந்ததற்கு பின்னால ஒரு எட்டு வருஷமாக மதினாவுக்கு வந்தவுடனே எதிரி ரெண்டு சக்காத்து அளவால் தான் நிர்ணயிச்சுட்டான்

எட்டுக்கு பின்னால மக்கா வெற்றி பெற்றதற்கு பின்னால தான் இந்த எட்டு பேர்களுக்கு தான் ஜகாத்து கொடுக்கணுங்கிற ஒரு கட்டம் வந்துச்சு அப்போ ஜகாத்து கொடுங்க கொடுக்க தகுதியானவங்க மூணாவது யார் வாங்க தகுதியானவங்க அப்படின்னு இந்த மூன்று கட்டமாக விஷயம் நான் முதல்ல இந்த எட்டு பேர்கள் யாருங்கிறத புறமான சொல்றேன் அதுக்கு முன்னால நான் ஒரு விஷயத்தை சொல்லிறேன் ஜகாத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விஷயம் கவனிக்கப்படும் முதலாவது என்னன்னா ஜகாத் யாருக்கு கொடுக்கிறோமோ அவர்களுக்கு அதை சொந்தமாக்கணும் அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றானா வஃபி அம்வாலிஹி ஹக்குங்க இது உங்களுடைய ஹக்கு கிடையாது நீங்க கொடுக்க வேண்டிய நூறு ரூபாய் இருக்குதுன்னா இந்த ரெண்டரை ரூபாய்ங்கிறது அது உங்க ஹக்கே அல்லாஹ் அது ஏழைகளுடைய ஹக்கு அது நீங்க வச்சிருந்தாலும் கொடுத்தாலும் கொடுக்காட்டாலும் அது அவங்களுடைய ஹக்கு அது அதனால கொடுத்த சமயத்துல மார்க்கம் தம்பிக்கு ஒரு சட்டத்தை கொடுக்குது இதுதான் நிறைய பேர் கவனிக்கணும் தம்பிக்கு என்னன்னா அந்த காசு அவருக்கு சொந்தமாக்கணும் நம்ம சக்காத்து காசு பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கணும் இல்லைங்க அது அவருக்கு சொந்தமாக்கணும் அவர் அதை சொந்தமா தம்பி தன்னுடைய மில்கிய சொந்த ஏற்படணும் எது பொதுவாக இருக்கிறதோ அந்த இதில் சக்காத்து நம்ம பயன்படுத்த முடியாது உதாரணமா

அந்த மனிதர்கிட்ட தனிப்பட்ட முறையில் அந்த தொகையை கொடுப்பாங்க அந்த மாணவர்களுக்கு கொடுத்துட்டு அது அவங்களுக்கு சொந்தமாக்கிட்டு பிறகு அந்த மனிதர்கள் மதர்ஷாவுக்கு அதை என்ன செய்வாங்க பின்னால கொடுப்பாங்க அந்த மதர்ஷாவுக்கு திருப்பி கொடுப்பாங்க முதல்ல இந்த தம்லீக்னு ஒரு சட்டம் இருக்கு அதனால தான் நாம என்ன சொல்றோம்னா ஜகாத்னுடைய விஷயத்துல ஃபுகஹாக்கள் தெளிவாக சட்டம் சொல்றாங்க

அதே மாதிரி இந்த கஞ்சி போன்ற ஏற்கனவே கூடாது பண்டிவாசன கஞ்சிகளுக்கு நீங்க இப்பதான் அன்படி ரூபாய் கொடுங்க அல்லது மத்தியில கொடுங்க அது வேற விஷயம் ஆனா சக்காத்துன்னு சொல்லிட்டு கஞ்சிக்கு கொடுத்தா அது செல்லாது அது ஏழ்மைக்கான வரியாது அது ஏழ்களுக்கு மட்டும் நீங்க சொந்தமாக்கும் சர்க்காரத்துல ரெண்டு விஷயத்த நான் சொன்னேன்

ஹராமுக்கு பயன்படுத்துறாருன்னு சொன்னா கொடுக்காம இருக்கலாம் ஒண்ணு அவர் ஹராமுக்கு பயன்படுத்துவாரு தண்ணி அடிப்பாரு அது ஹராம விஷயம் பயன்படுத்த அது நம்ம சொல்லலாம் நீங்க ஹராமுக்கு பயன்படுத்த கூடாதுங்கிறத சொல்லலாம் மத்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் சக்காத்து கொடுக்கும் பொழுது நீங்க தான் பயன்படுத்தணும் தான் செலவழிக்கணும் சொல்றதுல மார்க்க அனுமதிக்கணும் ஷரத்து போடக்கூடாது ஷரத்து போட்டா சக்காத்து செல்லாது

அந்த அதிகாரத்தை கொடுத்தாரு ரெண்டா நிபந்தனை எந்த நிபந்தனையும் அவருக்கு போகக்கூடாது இப்படிதான் செய்யுங்கிறார் இந்த ரெண்டையும் நீங்க கவனத்துல வச்சுக்கிட்டீங்கன்னா குரான் சொல்லுகிற இந்த எட்டு பேர் ஜக்கா ஏன்னா தொழுகை எவ்வளவு முக்கியமோ கிட்டத்தட்ட அதுக்கு நிகரான சட்டம் தான் ஜக்கா எந்த வகையிலும் தொழுகைக்கு ஜக்காத் குறைஞ்சது கிடையாது அதனால தொழுகைக்கு தெரியாதவர்கள் கவனமா இருக்கிறோம் ஜக்காத்துல இந்த சமுதாயம் அந்த அளவுக்கு ஒரு

ரெண்டாவது அவரது அத்தியாவசிய வாழ்க்கைக்கான வழியே இல்ல இப்படி வாழ்றவருக்கு பெயர் மிஸ்கின்னா யாரு தெரியுமா அவருக்கு வீடு இருக்கும் வாகனம் இருக்குது ஆனா அவர் சக்கரத்துக்கு கொடுக்கிற அளவுக்கு இருக்காரு

ஆனால் வா வச்சிருப்பண்ட இருக்கும் வசதி எல்லாம் இருக்கும் வசதியெல்லாம் இருக்கும் ஆனாத்து எழுச்சி எரிச்சுன்னா இருக்க மாட்டாரு

ஜகாத் கலெக்ட் பண்ணுவா பாருங்க இவருக்கு ஜக்காத்தினுடைய காசை கொடுக்கலாம் ஆனால் இது அரசாங்க சம்பந்தப்பட்டதை தவிர தனிப்பட்ட விஷயங்கள் சம்பந்தப்பட்டது கிடையாது மதரசாவுக்கு வந்து ஜக்காத்து கலெக்ட் பண்ண ஒருத்தர் வராரு அல்லது ஏதோ ஒரு நிறுவனத்துக்கு ஜக்காத்து கலெக்ட் பண்ண வராங்கன்னா இவங்க இந்த ஆயத்தின் வர மாட்டாங்க இது ஒரு கவர்மெண்டா இருக்குது கவர்மெண்ட் வந்து ஆமீரின் சொல்லி நிர்ணயிக்கும் ஜக்காத்து கலெக்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு சில பேர்கள் சிலர்காலை சிலருடைய காலகட்டத்தில் அப்படி சகாபாக்கள் இருந்தாங்க பட் இது வந்து ரொம்ப முக்கியமான சட்ட பெருமக்கள் இந்த எட்டு பேர்களை நீங்க தயவு செய்து உள் வாங்குங்க ஏன்னா இது ரொம்ப முக்கியமான விஷயம்ங்கிறதுனால ஆயத்து சார்ந்ததுங்கிறதுனால இது சரியாக விளங்க எனவே ஆமீனின்னு சொன்னா இஸ்லாமிய கவர்மெண்ட் இருக்குது இஸ்லாமிய கவர்மெண்ட் வந்து ஜகாத் கலெக்ட் பண்ண அனுப்புது சிலர் சிலருடைய காலகட்டத்தில் அப்படி அனுப்புவாங்க சிலர் சிலர் போய் ஜகாத் கலெக்ட் பண்ணிடுவாங்க அனுப்புவாங்க அவர் பல நாடுகளுக்கு போவாங்க கலெக்ட் பண்ணிட்டு வந்து தான் ஒரு சகாபி கலெக்ட் பண்ணி வந்து சில நாள் சிலருக்கு முன்னாள் வந்து வச்சாங்க வச்சு என்ன செஞ்சாங்கன்னா இது கூட யார சொல்றதா ஜக்காத்து பணம் இதெல்லாம் வந்து எனக்கு வந்து அன்பளிப்பு அப்படின்னா செல்லாலை சொன்னாங்க அன்பளிப்பு எதுக்கு கொடுத்துருக்காங்க இது கிட்டத்தட்ட உங்களுக்கு லஞ்சமா கொடுத்துருக்காங்க நீங்க சக்கராத்து கலெக்ட் பண்ண போனீங்கன்னா அதை மட்டும் தான் நீங்க பாக்கணும் என்ன கலெக்ட் பண்ற உங்கள்கிட்ட வந்து காசு கொடுக்குறாங்கன்னா அன்பளிப்பு கொடுக்குறாங்கன்னா அது உங்களுக்கு ஹரா உங்க வீட்டுல நீங்க இருந்திருந்தா கொடுப்பாங்களா நீங்க என்னுடைய அதிகாரியா போனதுனால கொடுக்குறாங்க அதனால அதையும் சக்காரத்துல சேருங்கண்ணா அதையும் பொதுச்சுத்துல சேருங்கண்ணா அதனால ஆமிரின்னு சொல்லி இருந்தாங்க அவங்களுக்கு கொடுக்கலாம் அவங்க சக்காரத்துக்கு தகுதியானவங்க இது மூணாவது

அதே மாதிரி ஏழாவதாக அல்லாஹினுடைய இருக்குது இஸ்லாமத்தினுடைய போர்களங்களுக்காக ஆயுதங்கள் வாங்குறாங்க போர்களங்களுக்கான தேவைகள் இருக்குது இந்த வாகனங்கள் வாங்கணும் அப்படி ஒரு கட்டங்கள் இருக்கிற கூட இதுக்கு சர்காத்தி என்ன செய்யலாம் காலிறுழி இல்லாமல் கூட ஒரு பெரிய விமர்சனம் வந்துச்சு அவர் சர்காத்தை கொடுக்க மாட்டேங்கு காலிற

لذلك يجب أن يكون الزكاة و رب العالمين الله تعالى إذا آيتنا قد تغطي مرمى آخر لك الله توفيق صيوانا ما أصدعونا الحمد لله رب العالمين اللهم تقبل منا صلاتنا وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا وتبرعنا وتخشعنا وتم يتفشير أعمالنا وتجاوز عنا سيئاتنا وتوفنا مع الأبراد صلى الله وسلم على سيدنا محمد وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد بارك رب صل عليه وسلم ملك الله مرضات الرحمن